நல்லவங்க வந்து பண்ணுற தீமை தான் நிலைச்சி நிற்கும். கெட்டவங்க பண்ணுற தீமை கூட கொஞ்ச நாள் போயிடும். யாருக்கு வந்து ஒரு சிறிய குடும்பம் இருக்கோ இல்லை குடும்பமே வச்சுக்காமல் இருக்காங்களோ அவங்க தான் வந்து அரசியலை வந்து பெருசாக வந்து பெரியவங்களாம் கூட வச்சுருவாங்க. ராஜி வர விட்டுருந்தாருன்னா கட்சி ஜனநாயகம் வந்து நிலச்சி இருந்திருக்கும். அப்போ தான் ஃபேமிலி பாலிடிக்ஸ் தெரியாமல் அவருக்கு தெரியாமலே வந்து கொண்டாந்துட்டாரு காமராஜர். அதான் அவர் பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க. நல் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஜூலை ஃபிஃப்டீன்த் அமரர் பெருந்தலைவர் காமராஜரோட பிறந்த நாள் ஆகும். அவரை பற்றி இந்த பதிவில் வந்து பேச போகிறோம். சில அவர் செய்த நன் நன்மைகள் ப்ளஸ் அவர் தெரியாமலே செய்த ஒரு சிறிய தீமை வந்து பார்த்தோம்னா எந்த அளவு வந்து கொண்டு போய் விட்டுது அப்படின்றத காங்கிரஸ் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பதிவில் பேச போகிறோம். ஸோ காமராஜரை நீங்கள் வந்து கவனிச்சிங்கன்னா வந்து நிஜமாகவே வந்து கை சுத்தமான ஆள். அது டெஃபினட்டாக வந்து அவர் வந்து அவர் பார்க்கும்போது தான் நமக்கே தெரியுது. அவரை பார்த்து இப்போ மோடியும் நம்ம பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது ஏன் அவங்க திருமணம் செஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து ஒரு திருமணம் ஒரு ஃபேமிலி அப்படின்னு உருவாகும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கான ஒரு உழைப்பு நம்ம செய்ய வேண்டியிருக்கு, ப்ளஸ் சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ யாருக்கு வந்து ஒரு சிறிய குடும்பம் இருக்கோ இல்லை குடும்பமே வச்சுக்காமல் இருக்காங்களோ அவங்க தான் வந்து அரசியலை வந்து பெருசாக வந்து பெரியவங்களாம் கூட வச்சுருவாங்க. நீங்கள் இப்போ எப்போ பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரையும் எடுத்துக்கோங்க, ஜெயலலிதாவும் எடுத்துக்கோங்க, மோடியும் எடுத்துக்கோங்க. இன்னும் கூட வந்து அவங்க புகழ் வந்து அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ஃபேமிலி யாருமே இல்லை அவங்களுக்கு. ஏன்னா அரசியலில் வந்து நீங்கள் வந்து பெருசு சாதிக்கணும், மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வந்து டெஃபினட்டாக வந்து you have to have only a small family. அதுதான் வந்து காமராஜரோட வாழ்க்கையை நமக்கு நிரூபணம் ஆறுது. அவர் பார்த்தீங்கன்னா வந்து அவர் இருக்கும்போது டிஎம்கே வந்து கண்டபடி போய் பேசினாங்க. அவர் வந்து இங்கே சுவிஸ் பேங்கில் பணம் வச்சுருக்காரு, அவர் அங்கே பணம் வச்சுருக்காரு, அது இதுன்னு பீலா விட்டுருந்தாங்க. மக்களாக நம்பினாங்க. அதான் அந்த காலத்தில் ஒன்றும் இது கிடையாது, இப்போ ப்ரூஃப்லாம் கிடையாது. அதை கவனிச்சோம்னா வந்து அவர் சாகும்போது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அவருக்கு இதில் பீரோட வந்து ரெண்டு ரூபா நாலு ரூபா ஏதோ அவ்வளோதான் இருந்தது. அவருக்கு நூற்றி முப்பது ரூபா கணக்கு இருந்தது, அவ்வளோதான் இருந்துருப்பாங்க. அதுவும் வந்து பார்த்தோம்னா அவர் நன்மைகள்னு பார்த்தோம்னா வந்து அஃப்கோர்ஸ் நிறையா டேம் தான் கட்டினார், பேச்சிப்பாறை நிறைய அணைகள், ஏகப்பட்ட அணைகள்லாம் கட்டினது. நம்ம இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய பெரும்பாலான ப்ராஜெக்ட்ஸ்லாம் உருவானது அவர் அவரோட இதில் தான். திருச்சி பிஹெச்இஎலாக இருக்கட்டும், ராணிப்பேட்டாக இருக்கட்டும், ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் தான் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார். அவர் வந்து இருந்த சீஃப் மினிஸ்டராக இருந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் தான் தமிழ்நாட்டுக்காக கொண்டு வந்திருக்கார் அவர். அதெல்லாம் அதில் தான் வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து after Maharashtra biggest industrialise state பார்த்தோம்னா தமிழ்நாடு தான். செகண்ட் மோஸ்ட் இண்டஸ்ட்ரியலைஸ் ஸ்டேட் வந்து தமிழ்நாடு தான் இந்தியாவிலே. இன்னும் கூட பார்த்தீங்கன்னா இப்போ தான் யூபி வளர்ந்துக்கிட்டு இருக்காங்களே ஒழிய இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஜிடிபி எல்லாமே பார்த்தா தமிழ்நாடு தான் வந்து நம்பர் டூவாக இருக்குது இப்போ கூட பார்த்தோம்னா. அந்த அளவு வந்து தமிழ்நாட்டோட இது இருக்குது, செல்வாக்கு இதுவும் இருக்குது தமிழ்நாட்டில் இருக்குது.
அதே மாதிரி காமராஜர் செய்த சிறிய ஒரு தவறு அப்படிங்கிறத பார்க்க பார்த்தீங்கன்னா வந்து அவர் நைன்டீன் செவ அவர் நைன்டீன் செவன்ட்டீஸ் அந்த மாதிரி காலத்தில் நீங்கள் அவர் இருந்தபோது வந்து அவருக்கு வந்து மொரார்ஜி தேசாய் வந்து கண்டா பிடிக்கல அவருக்கு. அதனாலே வந்து மொரார்ஜி தேசாய் வந்து கேண்டிடேட்டாக இருந்தார். நேரு இறந்தபோது பார்த்தீங்கன்னா வந்து அவர் மொரார்ஜிக்கு வந்து பிஎம் போஸ்ட் வரா மாதிரி இருந்தது. அப்போ அவர் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லால் பகதூர் சாஸ்திரியை வந்து கொண்டாந்தார் காமராஜர். என்ன காரணங்கள் இருக்கலாம், ஏன்னா வந்து ரெண்டு பேருமே காந்தியவாதிகள் தான் வந்து, ஸோ அதனாலேயே வந்து ரெண்டு பேருக்குமே ஒத்து போகாமல் இருந்திருக்கலாம், என்ன ரீசன் தெரியாது. பட் சாஸ்திரியை வந்து அப்போ தான் காமராஜர் வந்து கொண்டாந்தார். கிங் மேக்கர்னே இருந்தார் அவர். அவர் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தார் அவர் காமராஜர். சாஸ்திரி காலமான அப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு இந்திரா காந்தியை வந்து கொண்டாந்தார் காமராஜர். அப்போ வந்து அப்போ இதே ப்ராப்ளம் தான் வந்து மொரார்ஜி தேசாய் வந்து வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இவரை கொண்டு வந்தாங்க. ஏன்னா மொரார்ஜி மொரார்ஜி தான் வந்து வரா மாதிரி இருந்தது. அப்போ தான் வந்து இந்திரா காந்தி வந்து கேட்டாங்களாம் வந்து இந்த மொரா காமராஜர் கிட்ட நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். No, you go and please sit in a corner, I will take care அப்படின்னாங்க. ஸோ அந்த அளவு வந்து அவர் கிங் மேக்கராக இருந்து எல்லாரையும் வந்து ஆதரவெல்லாம் இது பண்ணி அவரை வந்து இது உள்ள பிரைம் மினிஸ்டர் ஆக்கினாங்க இந்திரா காந்தி. இந்திரா காந்தி வந்து அப்போ பார்த்தோன்னா நேருவோட மகளில் பொண்ணு அப்படிங்கிறது தெரியுமே. அஃப்கோர்ஸ் அவங்க வந்து சின்ன வயசு அரசியலில் இருந்தாங்க. பட் இருந்தாலும் வந்து அந்த அம்மா வந்து காமராஜர் ஆதரவில் வந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, திரும்பி டூ இயர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து காமராஜர் வந்து இங்கே தம் மெட்ராஸ் தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் தோல்வி அடைஞ்சிது. அவரோட செலவு கொஞ்சம் குறையிற மாதிரி இருந்த உடனே பார்த்தோம்னா நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் வந்து கட்சியை வந்து உடைச்சாங்க இந்திரா காந்தி. அப்போ வந்து காமராஜர் முதல்ல சொன்னது வந்து என்ன, நீ நீ வந்து ஓரமாக போயிரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டுன்னு. இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க, காமராஜரை பார்த்து ஓகே நான் வந்து பதவி வந்து உக்காந்துட்டேன், நீ வந்து முதல்ல போய் ஓரமாக போய் உட்காரு. காமராஜர் வந்து ஒதுக்கிட்டாங்க. அப்போ வந்து அவர் மாத்திரம் மொரார்ஜி வர விட்டுருந்தாருன்னா கட்சி ஜனநாயகம் வந்து நினச்சி இருந்திருக்கும். அப்போ தான் ஃபேமிலி பாலிடிக்ஸ் தெரியாமல் அவருக்கு தெரியாமலே வந்து கொண்டாந்துட்டாரு காமராஜர். அதான் பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, நல்லவங்க வந்து பண்ணுற தீமை தான் நிலைச்சி நிற்கும், கெட்டவங்க பண்ணுற தீமை கூட கொஞ்ச நாள் போயிடும். நல்லவங்க வந்து அவங்க தெரியாமலே பண்ணுற சில சிறு தவறுகள்லாம் வந்து பார்த்தோம்னா வந்து பயங்கரமான பர்மனண்ட்டு தீமையாக போயிடும். அதுதான் வந்து காங்கிரஸ் வந்து இப்போ அப்படியே வெளிலே வர முடியல அவங்களுக்கு வந்து கட்சியை விட்டு பார்த்தோம்னா இன்னும் அப்படியே டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ் தான் போயிட்டு இருக்கு காங்கிரஸில். இந்திரா காந்தி, அப்புறம் வந்து சோனியா காந்தி வந்தார், அதுக்கப்புறம் ராஜீவ் காந்தி வந்தார், இப்போ வந்து சோனியா காந்தி, அப்புறம் பப்பு, இன்னும் பிரியங்கா காந்தி, இன்னும் வதேரா, அவங்க பசங்கள்லாம் அப்படியே போயிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் காங்கிரஸ் இன்னும் வந்து அந்த ஃபேமிலியை விட்டு வெளில வரல காங்கிரஸ். எப்போ வந்து காமராஜ் இப்போ காமராஜர் இந்திரா காந்தியை கொண்டாந்தாரோ அவர் வந்து இந்த அம்மா வந்து இது பண்ணிட்டாங்க. அதில் என்ன இதுன்னா வருத்தம், வருத்தத்தக்க விஷயம் என்னன்னா வந்து நைன்டீன் செவன்டி ஃபைவ் இந்திரா காந்தி எமர்ஜென்சியை கொண்டாதான் இதே ஜூன் டுவெண்ட்டி ஃபிஃப்த்தில்.
அப்போ வந்து காமராஜர் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்ற பேச்சு கிளம்பிச்சு. அப்போ அவர் காமராஜர் வந்து இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டுன்னு அது கிளம்புக்காக அவர் வந்து அக்டோபர்லேயே வந்து காலமாயிட்டார். அவர் அக்டோபர் செகண்டே வந்து காலமாயிட்டார் காமராஜர். ஏன்னா அப்போ வந்து சொன்னார் காமராஜர் பத்து பர்சன்ட் நம்ம ஏதோ வந்து சரி மொராஜி வேணாம், அட்லீஸ்ட் ஒரு நிலச்சி நிற்பாங்கன்னு சொல்லிட்டு கொண்டோம். பார்த்தா இந்த பொம்பளை பொம்பளை வந்து நம்மளே வந்து ஒதுக்கிட்டா அப்படின்னாராம் அந்த காலத்தில் காமராஜர் வருத்தப்பட்டு. அதே மாதிரி நைன்டீன் செவன்ட்டீஸில் ஏர்லி நைன்டீன் செவன்டீஸில் எம்ஜிஆரை வந்து இது பிரிஞ்சு வந்தார் டிஎம்கே விட்டு. அப்போ வந்து அழைப்பு விடுத்திருக்கலாம் வந்து காமராஜரை வந்து எம்ஜிஆரை வந்து காங்கிரஸ்குள்ளே சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை அந்த வாய்ப்பை வந்து விட்டார் சொல்லணும் காமராஜர். ப்ராபப்ளி அப்போ வந்து எம்ஜிஆரை வந்து ஏன்னா எம்ஜிஆருக்கு வந்து பயம் இருந்தது. அப்போ கட்சி துவங்கினா வந்து ஆதரவு கிடைக்குமான்னு பயம் இருந்தது அதுக்கு எம்ஜிஆருக்கு. பட் இல்லை, நீங்கள் வாங்க காங்கிரஸ் சொல்லி தைரியமாக சொல்லிருக்கலாம் வந்து காமராஜர். அந்த ஒரு வாய்ப்பை விட்டாருன்னா நமக்கு தோணுது. பட் அதர்வைஸ் வந்து ஒரு அப்பழுக்கற்ற அரசியல்வாதி, நேர்மையான நேர்மையின் சிகரம்னு சொல்லலாம் காமராஜரை. அதனால்தான் வந்து இன்னும் வந்து பெருந்தலைவர்னு சொல்கிறோம் கா காமராஜரை. வேற யாருக்குமே அந்த புகழ் வந்து இல்லை அவருக்கு. ஜெய்ஹிந்த்.
வணக்கங்க. இப்போ நாம இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது வந்து மதுரையில தோப்பூர் பக்கத்துல இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். இருநூத்தி இருபது ஏக்கர். இங்கதான் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் சதுர அடியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது. இதைத்தான் தாமதமா பண்றாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒண்ணுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்க பாருங்க அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள இதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று ஒரு லட்சம் சதுர அடிகளுக்கு மேல கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும். அதில் பார்த்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி, administrative block, inpatient, out patient இப்படி எல்லாம் இங்கே பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. நிறைய லேபர் வேலை செய்கிறாங்க. இங்கேயும் பாருங்க, நிறைய லேபர் குவார்டர்ஸ் கட்டியிருக்காங்க. தொழிலாளர்கள் அங்கே தங்கியிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இவங்கெல்லாம் ஷிஃப்ட்டில் வேலை செய்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க. இங்கே ராட்சச எந்திரங்கள் வேலை செய்து ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை பார்வையிடுறதுக்குன்னு எல்என்டி நிறுவனம் தான் இந்த இதை வந்து கட்டுறாங்க. எல்என்டி நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை எல்என்டி நிறுவனம் தான் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. இந்திய இராணுவத்தில் சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருக்கிற அலோக் செர்வானி அப்படிங்கிறவர் தான் அதுக்கு சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருந்து இந்த பணிகளை எல்லாம் மேற்பார்வையிடுறாரு. அவர் லெப்டினன்ட் கர்னல் ரேங்க்ல இருக்கக்கூடியவராக இருக்கார். அவரையும் இப்போ சந்திச்சுட்டு தான் வந்தோம். அதனால அற்புதமா இங்கே பணி நடந்துட்டு இருக்கு. இதுல எந்த விதமான தாமதமும் இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு, குறிப்பா மதுரைக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய நன்கொடை இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை. இது கட்டி முடித்து இங்கே வரும்போது ஒட்டுமொத்த மதுரையினுடைய முகமே மாறிவிடும். The face of the Madurai அப்படின்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி மதுரையே மாறிடும். மதுரையினுடைய பொருளாதாரம் உச்சத்துக்கு போயிடும். இங்கே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தினசரி வேற வேற மாநிலங்கள்லேருந்து மாவட்டங்கள்லேருந்து உயர்தரமான சிகிச்சை பெறுவதற்கு இங்கே வருவாங்க. மதுரையே ஒரு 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 பேர் சொல்லும்படியான ஒரு இந்தியாவிலே பேர் சொல்லும்படியான ஒரு நகரமாக மாறிவிடும். தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் தான் அந்த எய்ம்ஸு. இது சுற்றிலும் பாருங்க, காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. இரநூத்தி இருபது ஏக்கருக்கும் காம்பவுண்ட் வால் கட்டியாச்சு. கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் நீளம், எல்லா பக்கமும் சேர்த்தா மூணு கிலோமீட்டர் மேலே வரும்னு சொல்கிறாங்க. அவ்வளோ கட்டியாச்சு. அதனால இங்கேருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது. கம்ப்ளீட்டாக அதெல்லாம் கட்டியாச்சு. அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லா காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க. இதை இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன், பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும். திறப்பு விழாவும் ஐயா மோடி அவர்களே வந்து திறந்து வைப்பார். நன்றி, வணக்கம்.